Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 11/9/2024 புதன்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், சிம்மராசியில் சூரியன் புதன், கன்னிராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சுப யோகம் பெறப்போகின்ற ராசிகள், சுப பலன்கள் பெறப்போகின்ற ராசிகள் என்று எடுத்துக்கொண்டோமானால் 3 ராசிகள் அவை: தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகங்கள் பெறக்கூடிய ராசிகள். முதலில் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் அட்டமாதிபதி, எட்டுக்கு அதிபதி. தற்போது அந்த எட்டுக்கு அதிபதி 12ஆம் வீட்டில் நீச்சமடைந்திருக்கிறார் விருச்சிக ராசியில். 1. 2, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ரிஷப ராசியில் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனவரவு யோகமாக இருக்கிறது. எட்டாம் அதிபதி நீச்சம் பெற்றது நீச்சபங்க ராஜயோகத்தை தருகிறது. எதிர்பாராத திருப்பங்களும் எதிர்பாராத விஷயங்களும் இன்றைய நாள் தங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். திடீர் திடீர் என்று நல்ல விஷயங்கள் நடக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். அதேபோல் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கும். நீங்கள் முயற்சிக்கின்றீர்களோ, முயற்சி செய்கிறீர்களோ, முயற்சி செய்யாமல் இருக்கிறீர்களோ, ஆனால் இன்று நாள் முழுவதும் தங்களுக்கு நல்ல விஷயங்களே நடக்கும். நல்ல உங்களுக்கு மனதுக்கு சாதகமான வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே நடக்கும். தடையின்றி பொருளாதார வரவு இருக்கும். தொழில் நிமித்தம் நன்றாக இருக்கும். பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதை தவிர ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில்.
மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களது வழியில் அல்லது வாழ்க்கை துணைவரால் என்று நன்மைகள் நடக்கவிருக்கிறது. ஒருவேளை தங்களுடைய வாழ்க்கை துணைவர் பெண்ணாக இருந்து வேலைக்கு செல்பவராக இருந்தால் அவர்களது வீட்டிலிருந்து தங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பண விஷயம் சம்பந்தமாக, பொருளாதாரம் சம்பந்தமாக. ஒருவேளை மகர ராசிக்காரர் பெண்ணாக இருந்து கணவரது வீட்டிலிருந்து கணவரது வீட்டு வகையினர் வீட்டிற்கு வரலாம், ஒரு நல்ல விஷயம் வந்து சேரலாம். கணவர் வீட்டில் நீண்ட நாட்களாக தங்கள் கணவருக்கு பங்கு பிரித்து தரக்கூடிய சொத்துக்களாக இருக்கலாம், பண விஷயமாக இருக்கலாம். இது போன்ற விஷயங்கள் தங்கள் கணவருக்கு சாதகமாக அமையும் மகர ராசி பிறந்த பெண்களுக்கு. இவ்வாறாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொருளாதாரம் சம்பந்தமாக, பணம் சம்பந்தமாக சில நல்ல தகவல்கள் வந்து சேரும். சில பேருக்கு பணமே கைக்கு வந்து சேரும் எதிர்பாராத வகையில். இவ்வாறாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் நன்றாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக இறுதியாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியில் வக்கரமடைந்து காணப்படுகிறார். இருந்தாலும் பரவாயில்லை, ஜென்மராசி ஜென்மராசியில் இருப்பது நல்ல விஷயமே. ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ராசிக்கு, அதாவது கும்பராசிக்கு 10ஆம் வீட்டில் நீச்சமடைகிறார். தாங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்கின்ற ஏதாவது ஒரு தொழில் விஷயமாக இருக்கலாம், ஒரு வியாபார விஷயமாக இருக்கலாம், அந்த முயற்சிகள் இன்றைய நாள் வெற்றி பெறும். அதே வகையில் பண வரவு வர வேண்டிய விஷயமாக தெரிகிறது. தனவரவும் நன்றாக இருக்கிறது. தாங்கள் யாரேனும் தங்களுடைய வியாபாரத்தில் தொடர்பு கொண்டு பங்குதாரராக வருகிறேன், பார்ட்னராக வருகிறேன் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலையும் இன்று இருக்கிறது. புதிய தொழில் ஆரம்பிப்பவர்கள் கூட்டு தொழிலோ பார்ட்னர்ஷிப் தொழிலோ, ஒருவருக்கு 2 பேருக்கு மேல் பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவராக இருந்தால் தன்னாலாக தானாக வந்து தங்களிடம் பேசுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக எளிதான நாள், மிக சுவாரஸ்யமான நாள், மிகவும் சந்தோஷமான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் கும்பராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிக்காரர்களின் வரிசையில் ஒரு ராசியானது சந்திராஷ்டமம் பெறுகிறது. அந்த ராசி மேஷராசி.
மேஷராசிக்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். எனவே மேஷராசிக்கு சந்திராஷ்டம நாள். இன்றைய பிரயாணத்தை ஒத்திவையுங்கள். மிக நெருங்கிய நண்பர்களையோ மிக நெருங்கிய உறவினர்களையோ சந்திப்பதை தள்ளி வையுங்கள். தேவையில்லாமல் சந்திப்புகள் நடந்தால் பிரச்சனைகள் வரும். தாங்கள் அன்றாடம் செய்கின்ற தினந்தோறும் செய்கின்ற வேலையை மட்டும் அணுகிக் கொள்ளுங்கள், செய்து கொள்ளுங்கள். மற்றபடி புதிய முயற்சிகள் தேவையில்லை. புது புது விதமான உறவுகள் தேவையில்லை. உறவுக்காரர்களிடம் சற்று அளவாக பேசிக்கொள்ளுங்கள். மற்றபடி பயப்படும்படியாக ஒன்றுமில்லை. மேஷராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கை மட்டும் தேவை. பார்த்து செயல்படுங்கள் மேஷராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.